Sandra பாவம், சாண்ட்ராக்கு என்ன நடந்தது தெரியுமா? Divya செய்த வேலை, சாண்ட்ராவை கொடுமைப்படுத்தும் ஹவுஸ்மேட்ஸ், Prajin இல்லாமல் Sandra படும் துன்பம், என்னாச்சு, என்ன நடந்தது? ஸோ மக்களே வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள Sandra வந்து மிக கேவலமா பொய்யா பல விடயங்கள் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆனால் வெளியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ற போலி ஐடிகள், சரிங்களா, அவனுங்க வந்து கோமாளித்தனம் காமெடித்தனம் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. ஸோ அதாவது 7ஆம் தேதிக்கு அப்புறம் சோசியல் மீடியாவில் கிரியேட் பண்ணப்பட்ட பல ஐடிகளை பார்க்க முடியுது. அதாவது 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி கிரியேட் ஆன ஐடிகள், சில யூடியூப்ல கமெண்ட் பண்ற நபர்களோட அக்கௌண்ட்டை வந்து போய் பார்த்தா அவங்க வந்து 8, 9, 10 அப்போதான் வந்து கிரியேட் ஆகிருக்கும். ஒரு 10, 12 ஐடி கிட்ட ஒரு விடயம் சாண்ட்ராவை பத்தி நம்ம ஒரு விடயம் சொன்னோம்னா Sandra இப்படி அசிங்கமா பண்றாங்க, பொய்யா நடிக்கிறாங்க, Prajin வந்து இப்படி கேவலமா பண்றார் அப்படின்னு அந்த 7ஆம் தேதிக்கு பிறகு நடந்த விடயங்களை பத்தி சோசியல் மீடியால யாரு உண்மையை சொன்னாலும் அதுக்கு கீழே சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ணி வர்ற ஐடிகள், கொமெண்ட்ஸ், அதுகளை வந்து நம்ம யூடியூப்பா இருக்கட்டும், ட்விட்டரா இருக்கட்டும், இல்ல ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், அதுலெல்லாம் வந்து நம்ம அந்த ஐடி யாருப்பா எப்ப கிரியேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தா டிசம்பர் 7க்கு அப்புறம் கிரியேட் பண்ணதா இருக்கு. டிசம்பர் 7ஆ? டிசம்பர் 7க்கு 7, அதாவது டிசம்பர் 6 தானே நம்ம அண்ணன் Prajin வந்து வெளியில போனாரு. அதாவது இந்த Bigg Boss ஐ பொறுத்த வரைக்கும் சாட்டர்டேயும் சண்டேயும் வந்து ஷூட்டிங் EVP film சிட்டில சனிக்கிழமையே எடுத்துருவாங்க. காலையில வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோட், ஈவினிங் அல்லது நைட்டு அப்படின்னா சண்டே எபிசோட் எடுப்பாங்க. ஸோ அப்போ அண்ணா வெளியில போனோடனே முதல் வேலையா இன்னொரு பிஆர் டீமை பிடிச்சிருக்காரு போல இருக்கு. இல்ல அவரே ஃபேக் ஐடி எல்லாம் கிரியேட் பண்ணி போட்டு எவன்டா தப்பு தப்பா பேசுறான்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்றாரா அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. ஏன்னா நிறைய ஐடிகள், ஃபேக் ஐடிகள் எல்லாமே வந்து 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி எல்லாம் கிரியேட் பண்ணப்பட்டிருக்கு. சரிங்களா? அதாவது ஒரு நியாயம் வேணாமா? பொய் சொல்லலாம், பொருந்தா சொல்லணும் இல்ல. இவ்வளவு 24 மணி நேரம் லைவ் இந்த விடயங்களை வந்து பார்க்குறோம். அப்படி லைவ் இல்லாட்டியுமே வந்து Sandra சொல்ற பொய்கள் முகத்திலே ஒட்டி இருக்கு, ஒட்டி எழுதியிருக்கு. நீ வந்து பக்காவா பொய் சொல்ற, ஃபேக்கா நடிக்கிற, பொய்யா இருக்கிற, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்க பாக்குற அப்படின்னு Sandra பண்ற விடயங்களை ஈவன் 24 மணி நேரம் லைவ் இல்லாம இருந்தா கூட, ஒரு 1 hour எபிசோடா இருந்தா கூட பாக்குற ஒரு 10 வயசு குழந்தைக்கு கூட புரியும். அப்படி இருக்கக்குள்ள ஏண்டாப்பா இப்படி பொய்யா நடிக்கிறீங்க புருஷனும் பொண்டாட்டியும்? ஓகே மகளே, இந்த வீடியோல பார்க்க போற விடயம் Divya Ganesh vs Sandra இன்று மிட் நைட்ல நடந்த விடயங்களோட ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? ஓகே, இப்ப Sandra வந்து என்னத்தை பண்ணி கொண்டிருக்காங்க, Prajin போனதுல இருந்து Sandra என்னத்தை பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னா, Divya அவர்களை ஒரு தப்பான ஒரு கேரக்டரா வந்து காமிப்பதற்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த விடயங்கள் எல்லாம் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆக்சுவலா வந்து Prajin போனதுக்கு அப்புறம் தான் இந்த கேம் Sandra வந்து ஆரம்பிச்சாங்களா அப்படின்னா இல்ல, Prajin இருக்கைக்குள்ள அவருடைய அந்த கடைசி வாரம் அந்த ஞாயிற்றுக்கிழமை நைட்டே வந்து Sandra வந்து பேசாம Divya வை வந்து தப்பா காமிக்கணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. அது வந்து சாண்ட்ராவோட கேம் மட்டும் தானா அப்படின்னா இல்ல, அதற்கு உடந்தை பிரஜினும். அதாவது இவர் வந்து Divya அவர்களை ஒரு சிஸ்டர் மாதிரி அப்படின்ற ரீதியில இவர் Divya கூட இருப்பாரு. இந்த அம்மா வந்து கவலையா இருக்கிற மாதிரி சைலண்டா இருக்கிற மாதிரி நிறைய விடயங்கள் பண்ணுவாங்க. அப்ப அப்போ வெளியில பார்க்கக்குள்ள பல பேருக்கு வந்து ஓகே Divya அதோ தப்பு, Divya இப்படி பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த பெண்களுக்கு வந்து அந்த ஒரு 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 பொதுவா ஒரு மனசுல வந்து Divya னா இப்படி, Divya னா இப்படி அப்படின்னு. ஏன்னா அந்த Bigg Boss ஐ வந்து அதிகமா குடும்ப பெண்கள் பார்ப்பாங்க, குடும்ப தலைவிகள் பார்ப்பாங்க. இப்ப அம்மா வயசுல இருக்கவங்க, பாட்டி வயசுல இருக்கவங்க, அக்கா வயசுல இருக்கிறவங்க, தங்கை வயசுல இருக்கவங்க, இவங்கெல்லாம் அதிகமா வந்து Bigg Boss ஐ பார்ப்பாங்க. ஸோ அப்ப ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் உள்ளுக்குள்ள போயிருக்கக்குள்ள நடுவுல ஒரு பொண்ணு வரைக்குள்ள, அது சிஸ்டரோ இல்ல வேற என்ன இதோ வரைக்குள்ள, சரி அப்ப அந்த இப்படி ஒரு பொண்டாட்டி வந்து ஒரு கவலையா இருக்கா, புருஷன் வந்து சிஸ்டர் அப்படின்னு பழகிக்குள்ள அது ஆட்டோமேட்டிக்கா பெண்களுக்கு வந்து ஹிட் ஆகும். அப்ப ஹிட் ஆகிக்குள்ள அந்த ஒரு பொண்ணு மூணாவது வந்தால அப்ப அந்த பொண்ணு மீது வந்து ஒரு நெகட்டிவிட்டி வரும், அப்ப அந்த பொண்ணு வெளியில போயிடும் அப்படின்றதுதான் வந்து இந்த சாண்ட்ராவோடதும் பிரஜினோடதும் கேம். அப்ப அதுக்காகத்தான் அவங்க வந்து நடிச்சாங்க. ஆனா அது எப்படி மக்களுக்கு அந்த உண்மை வந்து புரிஞ்சிட்டு, ஏன்னா சாண்ட்ராவோட மூஞ்சிலையை எழுதியோட்டி இருந்தது, நீ பக்கா ஃபேக்கு டுபாக்கூரு அப்படின்னு, பிரஜினோட மூஞ்சிலையும் அது எழுந்தது. ஆனா Divya அவர்கள் நேர்மையா ஃபேஸ் டு ஃபேஸ் தான் எல்லாத்தையும் பண்ணாங்க, யாரை பத்தியும் புறம் பேசல. அப்ப 24 மணி நேரம் பாக்குற மக்களுக்கு அது கிளியராகவே தெரிஞ்சுட்டு ஏன் நடிக்கிற அந்த பிள்ளை பாவம் அப்படின்றதான் மக்களோட இது. அதன் வழிவா Prajin வந்து வெளியே போனார். அப்போ இது வந்து சாண்ட்ராக்கு இன்னும் பாத்துக்கிச்சு, இவங்க போட்ட பிளான் இவங்களுக்கு எதிராக திரும்பிட்டு. அப்ப இந்த அம்மா என்ன பண்ணுதான்னா முதலே ஒரு மொக்கையா தான் நடிச்சுது, இப்ப அதை பொறுத்து கொள்ள முடியாம அதி பயங்கரமா நடிச்சு கொண்டிருக்கு. இதுல வேற புருஷன் வெளியில வந்து உன் பொண்டாட்டி என்னையா இப்படி பண்றா, அந்த உன் பொண்டாட்டிக்கு பொசசிவ்னஸ் அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்கல. இல்ல இல்ல 20 வருஷமா நான் என் பொண்டாட்டியோட இருக்கிறேன், என் பொண்டாட்டிக்கு பொசசிவ்னஸ் எல்லாம் இல்ல, it's a game. அதாவது ஒரு பொண்ணை ஒரு தப்பா காமிக்கிறது புருஷனோட பொண்டாட்டியோட கேம். Bigg Boss போகும்போது இவனுங்களுக்குள்ள ஒரு மங்காத்தா கேம் போட்டிருக்கானுங்க. நம்ம வந்து Divya வை இப்படி வந்து பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு Bigg Boss க்கு அழைப்பு வருது அப்படின்னா அது முதல் நாளோ இல்லை ஒரு வீக்குக்கு முதலோ வராது. அது அட்லீஸ்ட் ஒரு 20 நாள் 22 நாள்லயே அந்த வீடியோ ஷூட் எல்லாம் எடுத்து நம்மளை வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுலயும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் யார் யார் வயல்காட்டு இந்தியா வர்றாங்கன்னு ப்ரோமோவே முதல்ல வந்துட்டு சரியா. அப்ப அப்படியே இருக்கக்குள்ள எல்லாமே பக்காவா பிளான் பண்ணி போட்டான். புருஷன் பொண்டாட்டியும் வந்தாங்க, கூட இருந்து குழி பறிச்சாங்க. ஆனா அவங்க குளித்த குழியில அவங்களே விழுந்துட்டாங்க. அப்போ எல்லாமே கிளப்ஸ் ஆனதுக்கு அப்புறம் Sandra போடுற என்ன பிளான் பண்ணலாம் எப்படி பண்ணலாம் அப்படின்னு தெரியாம மிக கேவலமா தரக்குறைவா வந்து Sandra Amy Sandra Prajin பண்ணி கொண்டு இருக்காங்க. சரிங்களா? ஓகே. அப்ப அப்படி இருக்கக்குள்ள வீட்டுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்க எல்லார்கிட்டையுமே Divya அவர்களை பத்தி தப்பா பேசுறது, தப்பு தப்பா ஒரு பொண்ணு ஒரு பொண்ணை பத்தி, அதுவும் ஒரு ஒரு ரெண்டு பிள்ளைக்கு அம்மா, அந்த பிள்ளைகளும் ஒரு வளர்ந்த வயசுல இருக்கு, அந்த பிள்ளைகளும் பெண் பிள்ளைகள், அதுவும் பெண் பிள்ளைகள். அப்ப அந்த பிள்ளைகளும் இந்த ஷோவை பாக்குது. அப்ப அப்படி இருக்க ஒரு பொண்ணுக்கு இன்னொரு பொண்ணு இல்ல ஒரு பொண்ணுக்கு இன்னொரு அம்மா எவ்வளவு தூரம் பண்ணக்கூடாத ஒரு கேவலமான ஒரு விடயத்தை இந்த Sandra பண்றாங்கன்றது பல கோடி கண்கள் பார்த்து கொண்டிருக்கு, பல கோடி காதுகள் கேட்டுக்கொண்டிருக்கு, பல கோடி வாய்கள் அதை பத்தி பேசுது. வெளியில வந்ததுக்கு அப்புறம் இதை Sandra எப்படி ஃபேஸ் பண்ண போறாங்கன்னு எனக்கு தெரியல. இது அவங்களுக்கு புதுசு இல்லையா, அவங்களோட வாழ்க்கையிலையும் இதை அவங்க பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல, சரியா? ஆனா இவங்க வந்து Divya அவர்களை தப்பா உள்ளுக்குள்ள இருக்கவங்களுக்கு காமிக்கணும், இவங்க உள்ளுக்குள்ள இருக்கவங்களோட Divya பத்தி தப்பா தப்பா பேசக்குள்ள அது கேமரால ரெஜிஸ்டர் ஆகணும் என்றதுக்காகவே தொடர்ந்து இந்த கேடுகட்ட பீடை விஜய் பார்வதி கிட்ட, காமருடின் கிட்ட, அமித் கிட்ட, கானா வினோத் கிட்ட, வியானா கிட்ட எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா Divya அவர்களை பத்தி எவ்வளவு தூரம் இவ வந்து என் புருஷனை வளைக்க பார்த்தா, இவாலதான் என் புருஷன் போனா, இவ எனக்கு துரோகம் பண்ணிட்டா, இவ நல்லவில்லை, இவ கேரக்டர் சரியில்லை, அப்படியான விடயங்களை தொடர்ந்து வந்து ரெஜிஸ்டர் பண்றான். அப்ப இது வந்து வெளியில இருந்து பாக்குற மக்களுக்கே, சின்ன குழந்தைகளுக்கே புரிய, Divya வுக்கு புரியுமா புரியாதா? கேம் விளையாடத்தானே வந்தேன், அது நல்ல கேம், Divya விளையாடுறது நல்ல கேம், ஃபேஸ் டு ஃபேஸ் யாரோட வாழ்க்கையும் அளிக்காம கேமை கேமா பண்றாங்க. ஆனா இந்த பிரஜினும் சரி சாண்ட்ராவும் சரி பண்றது குப்பை கேம், சரியா? அப்ப Divya இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சோன்னே அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு, இது ஏதோ தப்பா போகுது, இவங்க தப்பா புரிஞ்சு கொண்டிருக்காங்க, தப்பா பண்றாங்க அப்படின்னு போட்டு Divya அவர்கள் எல்லாரோடையும் பேசணும் அப்படின்னு போட்டு பொதுவா வந்து சொல்றாங்க என்ன நடக்குது, என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு. அப்ப குற்றமில்ல நெஞ்சு குரு இருக்குமா இல்லையா? கள்ளனுக்கு திருடனுக்கு போலீஸை கண்டா எப்படி இருக்கும்? எழுந்து ஓடிடுவான், நடு நடுக்கும். உடனே அந்த Sandra வந்து போகுது. அப்ப Divya சொல்றாங்க, நான் ஒரு 2 நிமிஷம் போறேங்க, நான் வந்து சொல்லி முடிச்சிடறேன்னு. அதுக்கு வந்து அவ்வளவு கேவலமான ஒரு சீன் ஒன்று இந்த Sandra வந்து போடுது. அப்ப மீதி நபர்களும் ஹவுஸ்மேட்ஸும் சொல்றாங்க, இல்ல நீங்க உட்காருங்க அப்படின்னு. உங்க வீட்டு அக்கா தங்கச்சி இல்லையா, உங்க வீட்டு பொண்ணுங்க இல்லையா, 2 நிமிஷம் கேட்கணும்னா என்னன்னு தெரியாதான ஒரு போலி நடிப்பு, அங்கேயே ஒரு ஃபேக்கு. அப்ப அதுக்கப்புறம் Divya வந்து சொல்றாங்க, இல்ல நான் வந்து சொல்றேன் அப்படின்னுக்குள்ள அது வந்து போயிட்டு சரின்னு Divya வெயிட் பண்ணாங்க. Divya வெயிட் பண்ணி போட்டு இது திரும்ப வரைக்குள்ள Divya பேசிக்குள்ள கேவலமா நிறைய விடயம் பண்ணுது. அப்ப எல்லாம் மூடிக்கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் வெளியில போய் வழக்கம் போல அதோட கிறுக்குத்தனமான கிறுக்கி ராமம் ஆரம்பிக்குது. வெளியில போய் வந்து கேமரா கிட்ட புருஷன் கிட்ட எனக்கு பாவமா இருக்கு, எனக்கு யாருமே இல்லை, கேவலமா நடிக்குது, கேவலம், சரியா? சோ இதுதான் லைவ்ல நடந்தது. Sandra உள்ளுக்குள்ள இருக்கும் வரைக்கும் இது யாருக்கு நட்டம்னா சாண்ட்ராக்கும் அந்த புருஷனுக்கும் தான் கேவலம், சரிங்களா? இந்த ஃபேமிலி வீக் வரைக்கும் ராமா போடத்தானே வெயிட் பண்ணீங்க, ரெண்டு பிள்ளை வரும் இல்ல, இந்த அம்மா அழும் இல்ல, புருஷன் வருவார் இல்ல, ஏதோ பிஜிஎம் எல்லாம் போட்டு பயங்கரமா ராமா பண்ணுவீங்கல்ல, ராமாவா முடிச்சீங்களா, மூட்டை முடிச்ச கட்டிட்டு போனீங்களான்னு போய்கொண்டுங்கடா. உள்ளுக்குள்ள இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தாண்டா பயங்கரமான நெகட்டிவிட்டி. உங்களுக்கு நெகட்டிவிட்டி போனாலும் பரவாயில்ல, அந்த ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல அதுகளுக்கும் சேர்த்து நீங்க காசு உழைக்கணும் என்பதற்காக அதோட ஃபியூச்சரையும் அதுகளையுமே வந்து நீங்க வந்து ஒரு கேவலமான ஒரு விடயத்தை வந்து பண்ணி கொண்டிருக்கீங்க. உங்களோட பிள்ளைகளுக்கு இப்ப புரியாட்டியும் ஆனா வளரைக்குள்ள என்னோட அம்மா அப்பா காசுக்காக இப்படி பண்ணாங்க அப்படின்னு அவங்களுக்கு மனசுல வரும். Prajin, இதை பாத்தீங்கன்னா தயவு செய்து கூட்டிட்டு போயிருங்க, சரியா? இந்த ஃப்ரீ ஸ்டாக்ஸ்ல வர்றீங்கல்ல, வரைக்குள்ளே உங்களோட பொண்டாட்டிய கையை பிடிச்சி வா போலாம், நாடகம் முடிந்தது அப்படின்னு போட்டு கொண்டு போயிருங்க, சரிங்களா? Divya ன்றவங்க சொர்க்கத்தங்கம். எப்பயுமே நல்லவங்களை அழிக்க நினைச்சா, கூட இருந்து குழி பறிக்க நினைச்சா அவங்களே அந்த குழிக்குள்ள விழுந்துருவாங்க. அதுதான் பிரஜினுக்கும் சாண்ட்ராக்கும் நடந்தது. இதுதான் நடக்குது மக்களே, லைவ்ல நடக்கிறது இதுதான். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.